رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ரபியுல் ஆஹிர் மாதம் 16ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் ஹுமைத் அவர்கள் சூரத்துல் அஸ்ர் அதன் பயன்பாடுகளும் சட்டங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். மனிதர்களே, உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்த ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அந்த ஆத்மாவிலிருந்து அதற்குரிய ஜோடியை படைத்து அந்த ஜோடி ஊடாக அதிகமான ஆண்களையும் பெண்களையும் உலகத்திலே பரவச் செய்தான். மேலும் குடல்வாய் ஜனங்கள் உறவினர்களை துண்டித்து நடப்பதை பற்றி கேட்கப்படும் என்பதை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வார்த்தைகள் தெளிவாக இருக்கட்டும், தெளிவான விடயங்களையே பேசுங்கள். அவ்வாறு நீங்கள் தெளிவாக பேசுவீர்கள் என்றால் உங்களது செயல்பாடுகள் சீராகும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறக்கூடிய வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வார்த்தைகளில் மிகவும் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தையாகும். நேர்வழிகளிலே மிகவும் அழகானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். கெடுதிகளிலே மிகவும் கெட்டது புதிதாக உருவாக்கப்பட்ட நூதன விடயங்களாகும். புதிதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு விடயங்களும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடுகளும் நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று இமாம் அவர்கள் ஆரம்பத்திலே கூறிவிட்டு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை கூறுகின்றான். அது மிகவும் சிறிய வசனமாக இருக்கின்றது. அதுதான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர். இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியமாக, நிச்சயமாக மனிதர்கள் அனைவர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். இறை விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்து உண்மையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து அந்த உபதேசம் செய்கின்ற வேளையிலே வரக்கூடிய துன்பங்கள் துயரங்களின் போது பொறுமையாக இருந்தவர்களை தவிர என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறிய வசனத்திலே கூறுவதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று காலத்தை சத்தியமிட்டு கூறுகின்றான். தப்சீருடைய உலமாக்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது இது காலம் முழுமையாக காலத்தின் மீது சத்தியம் செய்திருக்கலாம், அல்லது அந்த காலத்திலே வரக்கூடிய ஒரு நேரம் அசருடைய நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் அல்லாஹ் சத்தியம் செய்வதென்றால் அதற்கென ஒரு முக்கியத்துவம், ஒரு மகிமைத்துவம் இருக்கின்றது என்பதை அடியார்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தை மகிமைப்படுத்தி இருக்கின்றான் என்றால் காலம் என்பது நமக்கு ஒரு பொன்னான ஒரு விடயம், மிகவும் பொக்கிஷமான ஒரு விடயம். அதனை முறையாக முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சத்தியமிடுவதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே காலத்தின் மீது சத்தியம் செய்துவிட்டு கூறுகின்றான், மனிதர்கள் அனைவர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், மனித இனமே நஷ்டத்தில் இருக்கின்றது என்று கூறிவிட்டு நான்கு வகுப்பினர்களை தவிர என்று குறிப்பிடுகின்றான். இந்த நான்கு பண்புகளை கொண்டவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெற்றவர்கள், ஈடேற்றம் அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுவதை காணலாம். அதில் முதலாவது இல்லல்லதீன ஆமனு, இறை விசுவாசம் கொண்டவர்கள். இந்த இறை விசுவாசம் என்பது முழுமை பெற வேண்டும் என்றால், அந்த இறை விசுவாசம் என்பது தெளிவாக அமைய வேண்டும் என்றால், அந்த இறை விசுவாசத்தை பற்றிய அறிவு இன்றியமையாததாக இருப்பதை நாம் காணலாம். எனவே எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டும், எவ்வாறு இறை விசுவாசம் அமைய வேண்டும் என்ற அறிவு முக்கியமானதாக இருக்கின்றது. அறிவுடன் இறை விசுவாசம் அமைகின்ற போதுதான் அது முழுமை பெறும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த கை சேதத்திலிருந்து ஈடேற்றம் பெறக்கூடிய வகுப்பினர்கள் இரண்டாவது பண்பை கொண்டவர்கள் தான் ஸாலிஹாத், நல்லமல்கள் செய்தவர்கள். நல்லமல்கள் என்று வருகின்ற போது அந்த நல்லமல்கள் அல்லாஹுக்காக மாத்திரம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அதிலே எந்தவித கலப்படங்களும் அமைந்துவிடக்கூடாது. அந்த வணக்கங்கள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைக்கு உட்பட்டதாக அமைய வேண்டும். அவ்வாறாக இருக்கும் என்றால் தான் அந்த அமல் சாலிஹானதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நஷ்டத்திலிருந்து ஈடேற்றம் பெறக்கூடிய வகுப்பினர்களுடைய மூன்றாவது பண்பு வதவாஸவ் பில் ஹக்கி, அதாவது ஈமான் கொண்டு நல்லமல் செய்யக்கூடிய அந்த பண்புகளை கொண்டவர்கள் அந்த உண்மையின் பால் மக்களை அழைக்க வேண்டும், அதன்பால் மக்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும், ஒருவருக்கொருவர் உண்மையை கொண்டு போதிக்க வேண்டும். இந்த வெற்றி பெற்ற வகுப்பினர்களுடைய நான்காவது பண்புதான் வதவாஸவ் பிஸ்ஸப்ர். மேலே ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்து அதனை பிறருக்கு எத்தி வைக்கின்ற போது வரக்கூடிய துன்பங்களை, அது துன்பங்களை பொறுத்துக் கொள்வதாக இருந்தாலும் அல்லது அல்லாஹ் கடமையாக்கிய விடயங்களை வாழ்க்கையிலே சிரமத்துக்கு மத்தியில் நிறைவேற்ற வேண்டும் என்றாலும் பொறுமையை கையாள்வது. இந்த நான்கு வகுப்பினர்களும் தான், இந்த நான்கு பண்புகளை கொண்டவர்களும் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கை சேதத்திலிருந்து நஷ்டத்திலிருந்து ஈடேற்றம் பெறக்கூடிய மனிதர்கள் யார் என்றால், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று, இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்று, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாகவும் தூதராகவும் ஏற்று, அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய வழிமுறைகளை அறிந்து, அல்லாஹ்வுடைய வஹி எதனை நாடுகிறதோ அதனை விளங்கி அதனூடாக நல்லமல்கள் செய்து அல்லாஹ்வுக்கு எந்த நேரத்திலும் இணை வைத்து விடாமல், மார்க்கத்திலே புதிதான விடயங்களை நூதன செய்திகளை உட்படுத்தி விடாமல், தன்னை அறிவின் மூலமாகவும் நல்லமல்கள் மூலமாகவும் முழுமைப்படுத்தி இந்த அவர் அறிந்த விடயத்தை பிறரும் அறிய வேண்டும், பிறரும் இதனூடாக முழுமை பெற வேண்டும் என்று யார் முயற்சி செய்கின்றார்களோ அவர்கள் தான் அறிந்து அமல் செய்த விடயங்களை பிறருக்கு உபதேசம் செய்து நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கேட்கப்படக்கூடிய கேள்விகளான அல்லாஹ்வை பற்றி, அவனது தூதரை பற்றி, அவனது மார்க்கத்தை பற்றி அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லவர்களான முன்னோர்களான இமாம்கள் எவ்வாறு இதனை விளங்கினார்களோ அதன் ஆதாரத்தின் அடிப்படையில் மக்களை அழைத்து நல்ல அமல்கள் செய்து அந்த ஈமானிலே பொறுமையாக இருந்து மக்களை உண்மையின்பால் அழைத்து இந்த நேரத்திலே வரக்கூடிய சுமைகள், சோதனைகள், ஏச்சு பேச்சுக்கள், கஷ்ட நஷ்டங்களின் போது யாரெல்லாம் பொறுமையாக இருக்கின்றார்களோ அல்லாஹ்வின் தூதர் எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய வாழ்வின் நடைமுறையிலே நாம் காணலாம். அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைப்படி பொறுமையை கையாள்வார்கள் என்றால் இவர்கள்தான் இந்த நஷ்டத்திலிருந்து ஈடேற்றம் பெற்றவர்கள் என்பதை இமாம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வல் அஸ்ர் சூரா ஒரு சிறிய சூரா. இந்த சூராவை பற்றி அபூ அப்துல்லாஹ் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சட்டத்தை உண்மைப்படுத்தி வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த திருக்குர்ஆன் வசனம் மாத்திரமே இறங்கினால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த சிறிய சூரா அந்த அளவுக்கு முக்கியத்துவமான அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற வழிவகைகளை போதிக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதை இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த சூரா அஸ்ருக்கு சிறப்பாக கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று அவருடைய விலக்கல்களை தவிர்த்து நடப்பதற்கு இந்த சூரா மாத்திரமே போதும் என்று இதனை மகிமைப்படுத்தி கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்திலே அறிவு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதை பல இடங்களில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களுடன் ஆக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று ஃபஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று அறிவை முற்படுத்திவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக, உங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள். மோமீன்களான ஆண்கள் மோமீன்களான பெண்களுக்கும் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று நீங்கள் பகலிலே செய்யக்கூடியவைகளையும் இரவிலே தூக்கத்திலே செய்யக்கூடியவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதாவது இரவிலும் பகலிலும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அது காலநிலை மாற்றமாக இருந்தாலும் அனைத்தையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்துக்கு சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே வார்த்தைகள் செயல்களை விடவும் அறிவை முற்படுத்தியிருப்பதை நாம் காணலாம். எனவே நேர்வழிகள் அனைத்தும் அல்லாஹ் தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்று அறிவதில் தான் இருக்கின்றது. மார்க்கத்துடைய உண்மையான நிலைகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி வார்த்தையாலும் சொல்லாலும் அல்லாஹ்விடத்திலே மீளுவதிலே தான் இருக்கின்றது என்று சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் தொடரிலே சூரா தௌபாவில் கூறுகின்ற போது யுரீதூன அன் யுத்ஃபிஉ நூரல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய பிரகாசத்தை அணைப்பதற்கு நாடுகிறார்கள். வயஅபல்லாஹு இல்லா அன் யுத்திம்ம நூரஹு, ஆனால் அல்லாஹ்வோ அதை பிரகாசிக்க வேண்டும் என்பதையே விரும்புகின்றான். வலவு கரிஹல் காஃபிரூன், இறை நிராகரிப்பாளர்கள் வருத்த போதும் அவர்கள் இந்த ஒளியை அணைப்பதற்கு நாடிய போதும் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு இந்த தீன் முழுமை பெற வேண்டும், ஒளி பெற வேண்டும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்திய மார்க்கத்தை கொண்டும் நேர்வழியை கொண்டும் நபி அவர்களை தூதராக அனுப்பினான். காரணம் லியுظஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, எல்லா மார்க்கங்களை விடவும் சிறப்பான மார்க்கம், மேலான மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக சத்திய மார்க்கத்தை கொடுத்து நேர்வழியை கொடுத்து அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பினான் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த அல் குர்ஆனில் வரக்கூடிய இந்த சிறிய சூரா வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமிட்டு அனைத்து வகுப்பினர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், நான்கு பண்பை கொண்டவர்களை தவிர. இல்லல்லதீன ஆமனு, இறை விசுவாசம் கொண்டு நல்ல அமல்கள் புரிந்து அதன்பால் மக்களை அழைத்து அதன்பால் அழைக்கின்ற போது வரக்கூடிய துன்பங்கள் துயரங்களின் போது ஒருவருக்கொருவர் பொறுமையை காத்தவர்களை தவிர என்று இந்த நான்கு வகுப்பினர்களை அல்லாஹ் ஈடேற்றம் பெற்றவர்கள் என்று கூறுகின்றான். எனவே இந்த சூரா கூறக்கூடிய விடயங்களை உணர்ந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலத்தின் பெருமதியை உணர்ந்து காலத்தை வீணாக்கி விடாமல் வாழ்விலே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிடங்களும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதங்களும், ஒவ்வொரு சுவாசமும் நமக்கு சன்மானமாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொன்னான காலத்தை அல்லாஹ்வும் அவனது தூதரும் விரும்பக்கூடிய முறையிலே பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.